கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ரோமர் 10ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள். என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாகிற இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை சொல்லும்போது என்ன போட்டிருப்பாங்கன்னா, நம்ம இயேசு கிறிஸ்துவ அவர் தேவனுடைய குமாரன் விசுவாசித்து அவர் நமக்காக மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு நம்ம இருதயத்துல விசுவாசிக்கும். விசுவாசிச்சு அதை வாயினால அறிக்கை பண்ணுமா, அப்போ ரட்சிக்கப்படுவோமா. வேதத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று, இருதயத்துல வந்து வெறும் வாயினால் மட்டும் நம்ம சொல்லிட்டு இருதயத்தை விசுவாசிக்கலாம்னா அது பிரயோஜனம் கிடையாது. இருதயத்தை விசுவாசிச்சுட்டு வாயினால் அறிக்கை பண்ணாட்டாலும் இந்த அப்போ நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அநேக வேதத்துல வாயினால் அறிக்கை பண்ணணும். சிலப்பா நம்ம வந்து வாயினால் அறிக்கை பண்ண பைபிளில் போட்டிருக்கு. நம்ம அந்த வாழ்க்கை இந்த வேலையில முழுமையாக கர்த்தரை விசுவாசித்து அறிக்கை பண்ணுவோம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில ஏதாவது பாவ சாபம்னாலும் அறிக்கை பண்ணி மன்னிப்பு கேட்போம். நம்ம விசுவாச வாக்குத்தத்தத்தை அறிக்கை பண்ணி ஜெபிப்போம். கண்டிப்பாக உங்க எல்லா பாவங்களும் ஏதாவது பாவங்களோ பாவ சாபங்கள் மன்னி ஏதாவது இருந்தால் கூட கண்டிப்பாக கர்த்தர் மன்னிப்பு தருவார், ஒரு புதிய ஆரம்பம் தருவார். ஏன்னா இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்கள் சாபங்களுக்காக தான் மரித்தார். அதை நீங்க அறிக்கை பண்ணும்போது கண்டிப்பாக எந்த ஒரு பாவ சாபங்களாக இருந்தாலும் சரி, எத்தனை தலைமுறையாக இருந்தாலும் எல்லாத்தையும் விடுதலை தருவார். ஒரு ஜெயம் உள்ள வாழ்க்கை தருவார். பூமியில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ உங்களுக்கு அது உலக ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் தருவார், பூமிக்கான ஆசீர்வாதம் தருவார், பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவோம், பயன்படுத்துவார். நம்ம இன்றைக்கு செய்ய வேண்டியது எல்லாம் தேவன் வாய் இருந்து விசுவாசிப்போம், வாயில எல்லா காரியமும் அறிக்கை பண்ணுவோம், ஒரு விஷயம் அர்ப்பணிப்போம். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.